Tube Tamil வணக்கம். ஸ்ரீலங்காவின் பாராளுமன்ற தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களை சுற்றி பார்த்து வந்தோம். யாழ் குடாநாடு முழுவதும் இப்பொழுது அமைதியாக இருக்கின்றது. ஒரு காலத்தில் தேர்தல் என்றால் திருவிழா போல இருக்கின்ற ஒரு நாடு தேர்தல் நடைபெறுகின்றது என்கின்ற எந்த அதிர்வுகளும் இல்லாத அமைதியான ஒரு சூழ்நிலையில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களிடம் சென்று பேசினால் அவர்கள் கருத்துக்களை கூறாமல் அமைதியாக இருக்கின்றார்கள். வாக்களிப்பு அமைதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலிலே ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். எண்ணாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு பேர் தேர்தலில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆசனங்களுக்கு இத்தனை பேர் போட்டியிடுகின்றார்கள். இது ஜனநாயகத்தின் ஒரு வளர்ச்சியாகவே இருக்கின்றது. மொத்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களாக அறுநூற்றி தொண்ணூறு குழுக்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றன நாடு முழுவதும். இந்த தேர்தலை நடத்துவதற்கு நாடு முழுவதும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் எங்கும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தேர்தல் மாவட்டங்கள் இருபத்தி ரெண்டு, நிர்வாக மாவட்டங்கள் இருபத்தி ஐந்து. இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பித்து மாலை நாலு மணி வரையும் வாக்களிப்பு நடைபெறும். அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து போலீசார் பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து பேரில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் வாக்களிப்பு மூலமாக தெரிவு செய்யப்படுவார்கள். இதற்கிடையில் தேர்தலில் கடமையாற்றி கொண்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சற்று தொலைவில் இருக்கின்ற உரும்பிராய் சைவத்தமிழ் வித்தியாலயத்தில் பணியாற்றி கொண்டிருந்தவர் திடீரென மரணமடைந்திருக்கின்றார். முப்பத்தி நான்கு வயதுடைய வட்டுக்கோட்டையை சேர்ந்தவர் இவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய மரணம் குறித்த விசாரணைகள் நடைபெறுகின்றன. இந்த தேர்தலில் இருக்கின்ற முக்கியமான அம்சம் தேர்தல் கமிஷனினுடைய பணிகளையும் சர்வதேச கண்காணிப்பாளர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து கூட இவர்கள் இலங்கையில் ஒரு தேர்தல் சரியான முறையில் நடைபெறுமாக இருந்தால் சர்வதேசத்தினுடைய உதவிகளும் ஆதரவும் இலங்கைக்கு கிடைக்கும் என்பது முக்கியமான விடயமாகும். அதற்கு அமைவாக இலங்கையில் தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடைபெற வேண்டும் என்கின்ற நியமங்கள் சரியான முறையில் கடைபிடிப்பதற்கான ஒரு போராட்டம் தேர்தல் கமிஷனும் நிர்வாக அதிகாரிகளிடையே நடைபெற்று வருவதையும் காண முடிகின்றது. எப்படி இந்தியாவில் சேஷன் என்கின்ற தேர்தல் அதிகாரி இருந்து ஊழல் மிக்க தேர்தலை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக ஓர் அரசன் போல பணியாற்றினாரோ அவருக்கு முன்னுதாரணம் போல பணியாற்றுவதற்கான எத்தனங்களை எங்கும் காண முடிகின்றது. தேர்தல் கமிஷன் சரியாக இருக்குமாக இருந்தால் நியாயபூர்வமான தேர்தல் நடைபெறும் என்கின்ற சர்வதேச கருத்துக்களை அடியொற்றி இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதையும் காண முடிகின்றது. அதேவேளை இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து சர்வதேச நாடுகளினுடைய ஜனநாயகத்தை பார்ப்போமாக இருந்தால் அந்த அனுபவங்களின் ஊடாக அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு என்பதையும் இந்த நேரம் குறிப்பிட வேண்டிய தருணமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஐரோப்பிய நாடுகளில் ஜனநாயகம் மிக மிக வெகு தொலைவில் வளர்ந்து அது பல நூற்றாண்டு கால வரலாறு கொண்டதாக இருக்கின்றது. அந்த இடத்தில் மக்கள் ஒன்றை நினைக்கின்றார்கள். தமிழில் எழுதப்பட்ட பழமொழி போல மன்னன் எவ்வழி குடிகள் அவ்வழி என்கின்ற பழமொழிக்கு அமைவாக பாராளுமன்றம் என்பது நல்லதோர் இடமாக இருக்க வேண்டும் என்பதையும், அந்த நல்ல இடத்தில் நல்ல பாடசாலை எப்படி நல்ல ஆசிரியர்களை வைத்திருக்குமோ அது போன்றவர்களை மட்டுமே அனுப்ப வேண்டுமே அல்லாமல் அந்த இடத்தில் மட்டும் நாங்கள் தவறிழைக்க கூடாது என்று மேலை நாடுகளில் மக்கள் நினைக்கின்றார்கள். இதனால் பாராளுமன்றங்களுக்கு ஒவ்வொரு பெயர் வைத்திருக்கின்றார்கள். டென்மார்க்கில் பாராளுமன்றத்தினுடைய பெயர் ஃபோல்க திங்க் என்பதாகும். ஃபோல்க் என்றால் மக்கள், திங்க் என்றால் சிந்தனை. மக்களினுடைய சிந்தனை எப்படியோ அதற்கு அமைவாக அது அமைந்திருக்கும். உலகின் மகிழ்ச்சியான நாடுகளில் ஒன்றாக முதல் ஐந்து இடத்தில் டென்மார்க்கில் வரவும், உலகின் மிகச் சிறந்த சமூக வலை திட்டங்களை உருவாக்கிய நாடு என்றும், அதுபோல அமெரிக்காவும் வர ஆசைப்படுகின்றது என்கின்ற நிலைக்கு அந்த நாட்டை கொண்டு வருவதற்கும், பல இடங்களில் அந்த நாடு மிகச் சிறப்பான இடத்தை அடைவதற்கும் மக்களினுடைய சிந்தனைக்கு அமைவாக பாராளுமன்றம் அமைய வேண்டும் என்று அமைத்த காரணத்தினால் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பாராளுமன்றம் துணையாக அமைந்தது. ரஷ்ய பாராளுமன்றம் டூமா என்று அழைக்கப்படுகின்றது. இப்படி ஒவ்வொரு பாராளுமன்றத்திற்கும் ஒவ்வொரு பெயர்கள் வைத்து சிறப்பாக உலக அரங்கில் எந்த பாராளுமன்று சிறந்த பாராளுமன்று என்கின்ற போட்டி நடைபெறுகின்றது. இந்த போட்டியிலே உண்மையான ஜனநாயகத்தை கொண்டு வருவதற்கும் ஊழலற்ற ஆட்சியை அமைப்பதற்கும் தேர்தலில் மோசடி என்ற பேச்சுக்கே இடமில்லாமலும் மக்கள் ஜனநாயகத்தை கொண்டு வருவதற்கான ஒரு நல்ல பாராளுமன்றத்தை உருவாக்குவதுதான் மக்கள் கடமை என்ற இடத்திற்கு ஐரோப்பிய நாடுகள் வளர்ச்சி பெற்றிருக்கின்றன. எனவே ஒரு நாட்டினுடைய பாராளுமன்றமே அந்த நாட்டின் ஆக்கம், அழிவு, வளர்ச்சி எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கின்றது. அதை உருவாக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குற்றவாளிகள் அல்ல, அதை உருவாக்கிய மக்களின் அறியாமையே காரணம் என்று மேலை நாடுகளில் கருதுகின்றார்கள். எனவே பாராளுமன்றம் என்பது நல்லதொரு பாடசாலையாக இருந்தால் அந்த நாடு சிறந்த நாடாக மாறும் என்பதுதான் ஜனநாயகத்தின் உச்சக்கட்டமாக இருக்கின்றது. sri lanka அந்த இடத்தை நோக்கி இப்பொழுது முதலாவது காலடியை வைத்திருப்பதை இந்த தேர்தலில் காணுகின்றோம். இது மேலும் வளர்ச்சியடையும் என்று நம்புகின்றோம். இன்று மாலை தேர்தல் முடிவுகள் வெளிவரும். மக்கள் எப்படி வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.
நல்ல பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.